you yeah.

ஏ இல்ல மாரியா ஏ மாரியா சர்வேஜிக்கலே நீ இவகா மத்த திருத்தலை ஏனா ஏனா தாடாயே நான் बोलดิனே ஆ வாச்சலல ஏ மச்சான் நீரா ஆ ரெ பிசா குர்பன் बोलดิனே ஐயோ நின்டே புத்தி ஆயி சட்டி சப்பட்டாடா ஏ மாரியா இவகா பாலி என்ன பண்ணிட்டு இருக்காங்க. ই঵ন্দান অপমানকা নামোদো যুন্যেনা আক্যুনো আক্যুনো ইল্ডু পাটিন্দ এলোমনা এল্ডিকে আক্যে আক্যুনো যুনো এল্যুনো পুর� না কাললো খলে দকাচ খচলে নাচগলা না পাচ না ত লাচ পাললা নাটল না নমা দরাছিল নাটত না না বে কাবিছে।

ஐயோ, சானுபகுர்க்கு ஏனே தெதிரப் பத்தித்தத்தாம்.

ಅರ್ಥ ಆಗಂಗೆ ತಿಳ್ಸ ಮುಂದುವರಿಯೋದು